கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. ஆம் பிரியமானவர்களே, கர்த்தரால் உரைக்கப்படுகிற வார்த்தை, சிநேகிதன் எல்லா காலத்திலும் சிநேகிப்பான், இடுக்கணில் உதவவே சகோதரன் பிறந்திருக்கிறான் என்று நீதிமொழிகள் பதினேழு பதினேழு சொல்லுகிறது. ஆம் பிரியமானவர்களே, தேவனுக்கு அர்ப்பணியுங்கள். நம்முடைய சிநேகிதர்கள், நண்பர்கள் நமக்கு எல்லா நேரத்திலும் ஆமென் நம்மை நேசிப்பார்கள். ஆனால் இடுக்கண் ஒன்று வரும் பொழுது நமக்கு உதவ சகோதரன் நமக்காக பிறந்திருக்கிறான். அதே போல தேவனிடத்தில் அர்ப்பணிப்பீர்களானால் தேவன் நமக்கு சகோதரனுக்கு சகோதரனாக, நண்பனுக்கு நண்பனாக நமக்கு உதவி செய்ய வல்லமை உள்ளவராயிருக்கிறார். எந்த சூழ்நிலையில் நம்மை விட்டு பிரியாதவராயிருக்கிறார். அர்ப்பணிப்போமா? பரிசுத்தமுள்ள நல்ல தகப்பனே, உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம். அருமையான பிள்ளைகளை, இதை கேட்டுக்கொண்டிருக்கிற பிள்ளைகள் யாவரையும் என் தேவன் ஆசீர்வதித்து ஒரு நண்பனைப் போல, சகோதரனைப் போல பிள்ளைகளோடு இருந்து வழி நடத்துவீராக. உம்முடைய கரத்தில் அர்ப்பணிக்கிறோம், பொறுப்படுங்க. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.